மின்மணி என்ற ஒரு முட்டை ஒரு ஊரில் வாழ்ந்து வந்தது. ஊரின் எல்லையில் இருக்கும் சுவரில் ஒரு நாள் ஏறி அமர்ந்து அரிய காட்சிகளைக் காண்பதுதான் அதன் நீண்ட நாள் ஆசை. ஒரு வழியாக ஒரு நாள் மின்மணி அந்தச் சுவரின் உச்சியை அடைந்தது. அது கண்ட காட்சியின் அழகில் மெய்மறந்து மிகுந்த சந்தோஷத்துடன் சுற்றுப்புறத்தை ரசித்து அமர்ந்திருந்தது. ஆனால் அந்த மகிழ்ச்சி நீடிக்கவில்லை. திடீரென அது சுவரில் அதிகம் சாய்ந்துவிட நிலை தடுமாறி கீழே விழுந்து உடைந்தது. அப்போது அங்கு வந்த மந்திரவாதி ஒருவர் உடைந்த மின்மணியை மிகுந்த நிதானத்துடனும் அக்கறையுடனும் மீண்டும் ஒன்றாகச் சேர்த்தார். புறப்படுவதற்கு முன் மின்மணியிடம் கேட்டார். இந்த நிகழ்வை நீ நினைவில் வைத்திருக்க விரும்புகிறாயா? அல்லது மறக்க விரும்புகிறாயா? வேண்டாம். நான் எல்லாவற்றையும் மறந்துவிடவே விரும்புகிறேன் என்று மின்மணி சொன்னது. மந்திரவாதியும் அதன் விருப்பப்படியே செய்தார். அடுத்த நாள் மீண்டும் மின்மணி அதே சுவரில் ஏறியது. தான் விழுந்ததைப் பற்றியோ உடைந்ததைப் பற்றியோ அதற்கு நினைவில் இல்லை. அதனால் அது மீண்டும் சாய்ந்து மீண்டும் கீழே விழுந்து உடைந்து போனது. அந்த முட்டை தொடர்ந்து எல்லாவற்றையும் மறக்கவே விரும்பியது. மந்திரவாதியோ மீண்டும் மீண்டும் அதை சரி செய்து கொண்டே இருந்தார். இந்த புதிரான சுழற்சி எண்ணற்ற முறை மீண்டும் மீண்டும் நிகழ்ந்தது. வாழ்வில் நாம் கற்றுக்கொண்ட பாடங்களை மறந்துவிட்டால் அதே சவால்களும் தோல்விகளும் மீண்டும் மீண்டும் நம்மை தேடி வரும். கிடைத்த அனுபவத்தின் துணை கொண்டு அச்சமின்றி நமது பயணத்தை தொடர வேண்டும். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம விஎஸ்என் குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.